ஓர் அசலானது இரண்டு ஆண்டுகளில் ஆண்டுக்கு நான்கு சதவீதம் கூட்டு வட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாக இருக்கிறது எனில் அசலை காண்க. ஓகேவா? ஸோ கூட்டு வட்டியில அசல் மதிப்பு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எத்தனை வருஷம்? இரண்டு ஆண்டுகள். எத்தனை சதவீதம் வட்டி வீதம்? நான்கு சதவீதம் வட்டி வீதம். மொத்த தொகை எனக்கு எவ்வளோ? ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டா மாறுது. ஓகேவா? அப்ப அசல் தான் கண்டுபிடிக்க போறோம். இப்ப அசல் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா மொத்த தொகையை மேல போடுங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இன்ட்டு, ஓகேவா? எத்தனை ஆண்டுகள் சொல்றாங்க? இரண்டு ஆண்டுகள் சொல்றாங்கன்னா இரண்டு நூறு போடுங்க, வகுத்தல். ஓகே, இங்க எத்தனை சதவீதம் சொல்றாங்க? நான்கு சதவீதம் அப்படின்னா இதோட நூறை கூட்டிட்டு கீழே போடுங்க. நூறு நாலு கூட்டினா ஒரு நூறோட நூத்தி நாலு இன்ட்டு நூத்தி நாலு. ஓகேவா? நூறு எத்தனை முறை போடணுமோ அதே மாதிரி வட்டி எத்தனை முறை போடணும்? இரண்டு முறை போடணும். ஓகேவா? இப்போ அடிங்க. ஓகேவா? இருபத்தஞ்சு நாங்க நூறு, இருபத்தி ஆறு நாங்க நூத்தி நாலு. அதே மாதிரி இங்க இருபத்தி அஞ்சு, இங்க இருபத்தி ஆறு. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டால அடிப்போம். இங்க பதிமூணு ரெண்டா இருபத்தி ஆறு, இங்க ஒன்னு ஜீரோ ஒன்னு நாலு. திரும்ப ரெண்டால அடிச்சோம்னா இங்க பதிமூணு, இங்க அடிச்சா எவ்வளவு வரும்? அஞ்சு ஜீரோ ஏழு. ஓகே, திரும்பி பதிமூணு அடிக்கலாம். ஒரு பதிமூணா பதிமூணு, ஐம்பதுல மூணு பதிமூணா முப்பத்தி ஒன்பது, பதினொன்னு பதினொன்று ஏழு, நூத்தி பதினேழுல ஒன்பது, ஓர் பதிமூணா பதிமூணு, மூணு பதிமூணு முப்பத்தொம்போது. அப்ப இருபத்தஞ்சு இன்ட்டு இருபத்தஞ்சு எவ்வளவு வரும்? அறுநூத்தி இருபத்தஞ்சு. அறுநூத்தி இருபத்தஞ்சு மூணாவது பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? ஆன்சர் என்ன வரும்? ஆப்ஷன் சி ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு. ஓகே, அசல் மதிப்பு எவ்வளோ? ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு.